அனைவருக்கும் வணக்கம். பிற ஸ்தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது நம்ம செய்யற பாவங்களை எல்லாத்தையும் காசியில போய் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் நம்ம பாவத்தெல்லாம் கரைக்கிறோம். ஆனா அந்த காசியில இருக்க கங்கை நதி வந்து அதனுடைய நம்ம கழிக்கிற பாவத்தை அது சுமக்குது இல்லையா? அந்த பாவத்தெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம தொலைக்கிறது அப்படின்னு சிவபெருமான்கிட்ட மன்றாடும் போது சிவபெருமான் அருளியதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மகா. இந்த குளத்துல வந்து மகா குளத்துல வந்து நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து உங்களை போய் உங்க பாவத்தை நீக்கிட்டு புண்ணியத்தை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் வந்து இந்த மாசி மகம். இதுல நம்ம என்னென்ன புண்ணிய நதிகள் இருக்கோ அத்தனை நதிகளும் வந்து பாத்தீங்கன்னா மாசி மகத்தன்னைக்கு இந்த மகா குளத்துல, அதாவது மகம் குளத்துல வந்து பாத்தீங்கன்னா சங்கமிக்கிறதா வந்து ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருவிழா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசத்துல நடக்குது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா புண்ணிய நீராடல் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. நீங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஆறு இருந்தாலும் சரி, குளம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நதியா இருந்தாலும் சரி, நீங்க அங்க போய் அன்னைக்கு புண்ணிய நீராடுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பலன் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்துல எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம ஒரு மண் பானையிலையோ இல்ல பித்தளை செம்புலையோ வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான தண்ணீரை பிடிச்சி அதுல வந்து என்னென்ன புண்ணிய நதிகள்லாம் இருக்கும், கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, இந்த மாதிரி வந்து சராயு, இந்த மாதிரி என்னென்ன கங்கை நதிகள் பேர் தெரியுதோ அத்தனை நதிகளையும் நீங்க வந்து அந்த பேரை சொல்லி அவங்கள வந்து வணங்கிட்டு அதை வந்து நீங்க குளிக்கிற தண்ணீரை கலந்து நீங்க வந்து தீர்த்தமா வச்சு நீங்க வந்து குளிக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஏன்னா எல்லாராலையும் பாத்தீங்கன்னா ஆறு, குளம், ஏரியில போய் நம்ம அன்னைக்கு குளிக்க முடியாது, கடல்ல போய் குளிக்க முடியாது. அப்படி குளிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அன்னைக்கு நம்மளோட தோஷங்கள் எல்லாமே நீங்கும். ஏன்னா அந்த நதிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அதனுடைய பாவத்தை வந்து கரைக்கிறதுனால நம்ம போய் அங்க குளிக்கும் போது நமக்கும் வந்து அந்த பாவங்கள் தீரும், அந்த நதிகளுக்கு கிடைக்கிற புண்ணியங்கள் நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது என்ன, வேற என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரத்தை பித்ரு தேவா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு தேவா நட்சத்திரம் அப்படின்னா பொதுவா நம்ம வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல தான் வந்து கொடுப்போம். ஆனா மாசி மாசத்துல நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், மாசி மாத சிறப்புகள்னு சொல்லிட்டு மாசி 1ஆம் தேதியே வந்து போட்டிருந்தேன். அதுலயே சொல்லியிருப்பேன், பொதுவா வந்து மற்ற மாதங்கள்ல நம்ம வந்து அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லி பெரிய அமாவாசைக்கு திதி கொடுப்போம். ஆனா மாசி மாசத்துல வர பௌர்ணமியில நீங்க பித்ருக்களுக்கு வந்து அந்த கடல்லையோ இல்ல ஆறு நதிகள்லயோ நீராடிட்டு அங்க வந்து பித்ருக்களுக்கு வந்து நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கோடான கோடி பலன்கள் வந்து கிடைக்கும். ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் வந்து நீங்கும். நம்ம அமாவாசை திதி கூட கரெக்டா கொடுக்க முடியல, ஏதாவது தவறு நடந்திருக்குமோன்னு ஒரு ஐயப்பாடு இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாசி மகம் பௌர்ணமியில வந்து பாத்தீங்கன்னா, அதாவது மாசி மக நட்சத்திரத்துல நீராடிட்டு நீங்க வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் வந்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம ஜென்மம், அதாவது பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
வேறு என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேற என்ன கடவுளை வழிபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கடவுள்களையும் நம்ம வழிபடுறதுக்கு உகந்தவான ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மகம். இப்ப சஷ்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முருகன், சதுர்த்தின்னு எடுத்துக்கிட்டா விநாயகர், வெள்ளிக்கிழமை அப்படின்னா ராகுகாலம்னா துர்க்கை. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு திதிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுள்களும் நம்ம வணங்குறோம். ஆனா இந்த மாசி மகத்தன்னைக்கு நீங்க எந்த கடவுளை வணங்கினாலும் உங்களுக்கு நன்மை தான் வந்து சேரும். நம்மளுடைய மாசி மகம் இந்த வருஷம் எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 3:53க்கு தொடங்கி அடுத்த நாள் வியாழக்கிழமை அதிகாலை 5:09க்கு வந்து முடிவடையுது. இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் விநாயகர் பெருமானை வழிபடுறதும் குலதெய்வத்தை வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முன்னோர்களை வழிபடுறதும் செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க எந்த ஒரு கடவுளை வேணாலும் வணங்குங்க, உங்க இஷ்ட தெய்வமா யார் வேணா இருக்கட்டும். ஆனா முதல்ல வந்து உங்க குலதெய்வத்தோட அனுமதி வாங்கிட்டு விநாயகர் பெருமானோட ஆசையை வாங்கிட்டு வணங்குங்க. இது நான் எல்லா பூஜை வீடியோலும் நான் சொல்லுவேன். இது வந்து சில பேர் வந்து நம்ம சேனல்ல வந்து போடும்போது விளாக் சேனலே போடுறாங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை பத்தி மட்டும் தான் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நீங்க வந்து உங்க குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சா ரொம்ப சிறப்பு. அப்படி போக முடியலனாலும் வீட்டுல குலதெய்வத்துக்காக ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து விநாயகர் பெருமானுக்கு ஒரு அருகம்புல்லாவது வைங்க, இல்ல உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சுட்டு நீங்க விநாயகர் பெருமானுடைய ஆசையோட வந்து பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு தடைகளும் இல்லாம நம்மளுடைய பூஜைகள் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரோட அனுமதி நம்ம வாங்குறோம். அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமான வணங்குறோம். எல்லாத்துக்கும் வந்து தலைவர் அவர் தான். அவருடைய ஆசையோட வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வருண பகவானுக்கே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து சாப விமோசனம் வந்து கொடுத்த ஒரு நல்ல நாள் தான் அந்த நாள். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல சிவபெருமான நம்ம வழிபாடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் அம்பிகை அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குங்கும அர்ச்சனை எதுக்காக செய்வோம் அப்படின்னா நம்மளுடைய மாங்கல்ய பலம் நல்லபடியா இருக்கணும், நம்மளுடைய கணவரோட ஆயுள் நல்லபடியா இருக்கணும், நம்ம குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறது. இந்த குங்கும அர்ச்சனை நீங்க செஞ்சுட்டு அந்த குங்குமத்தை உங்க கணவர் கையால வச்சுக்கிட்டு நீங்க வந்து டெய்லியுமே அந்த குங்குமத்தை வச்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து குத்துவிளக்கு பூஜை, சுமங்கலி பூஜை, இந்த மாதிரி வந்து குங்கும அர்ச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றோம். சோ வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதுலயும் இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம அம்பாள் வந்து தாட்சாயணியா வந்து உருவெடுத்த நாள், அற்புதமான நாள். அந்த நாள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பிகைக்கு நம்ம வந்து குங்கும அர்ச்சனை வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முருகர், சிவ குடும்பத்தையே வணங்குறதுங்கிறது ஃபர்ஸ்ட் விநாயகர் வணங்கிட்டோம், சிவபெருமானை வணங்கிட்டோம், அடுத்து அம்பிகை, அடுத்து முருகனை ஏன் வணங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தகப்பன் சுவாமி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய முருகராகிய கந்த கடவுள் அவர் வந்து அவருடைய தந்தைக்கு வந்து உபதேசம் செய்த நாள் தான் வந்து இந்த மாசி மகம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முருகரை வந்து வழிபாடு செஞ்சு உங்களுக்கு முருகர் போலவே வந்து ஆண் பிள்ளை வேணும், இல்ல வந்து பெண் குழந்தை வேணும், குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா முருகருக்கு விரதம் இருந்து நீங்க வெற்றிலை தீபம் போடுங்க, போடாம போங்க, அதெல்லாம் வந்து உங்க இஷ்டம்.
நீங்க எத்தனை தீபம் வேணாலும் ஏத்துங்க. ஆனா வந்து முருகருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல போட்டோ இருக்கு அப்படின்னா அவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவருக்கு நேரா ஒரு தீபம் ஏத்தி வச்சு அவருக்காக நீங்க விரதம் இருந்து நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில நீங்க வந்து சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா பால் பழம் கூட நீங்க பருகிட்டு எப்பவும் சாப்பிடுற சாப்பாடை தவிர்த்துட்டு கொஞ்சம் ஜூஸ் இந்த மாதிரி வந்து பால் பழம் இந்த மாதிரி மட்டும் லைட்டா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஈவினிங் வந்து அந்த பூஜை நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இது மாதிரி வந்து நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா வந்து குழந்தை வரம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வேறு என்ன சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமாளை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அகல பாதாளத்துல இருந்த பூமாதேவிய அவர் வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மகம். இந்த மாசி மகத்தன்னைக்கு பெருமாளை வணங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணிய பலனை வந்து கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நீங்க சிவபெருமான் சிவ குடும்பத்தையே வணங்குறதும் அதே மாதிரி பெருமாளை வணங்குறதும் லக்ஷ்மி தாயாரை வணங்குறதும் அதை விட முக்கியமா நீங்க 30 முக்கோடி தேவர்களையும் ஒரே இடத்துல வணங்குற ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம பசுதான். கோசாலை இருந்தா கோசாலையில போய் நீங்க வணங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல பசுமாடு வருது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு நீங்க பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், கல்கண்டு இதெல்லாம் கலந்து நீங்க வந்து அதுக்கு வந்து தானமா வந்து நீங்க கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போது 30 முக்கோடி தேவர்களோட ஆசையும் வந்து உங்களுக்கு பரிபூரணமா வந்து கிடைக்கும். சோ இந்த மாசி மகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகம் நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல வந்து குலதெய்வ வழிபாடுல இருந்து பித்திருக்கள் வழிபாடுல இருந்து அதுக்கப்புறம் நமக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முருகன் வழிபாடு, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சேர செய்யற ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த மாசி மகம். இந்த நாளை நீங்க தவற விட்டுறாதீங்க. இந்த நாளை தவற விட்டோம்னா நம்ம திரும்ப ஒரு வருஷம் இதுக்காக காத்திருக்கணும். சோ வந்து பாத்தீங்கன்னா உங்க வேண்டுதலை நல்லபடியா வச்சு உங்களோட குலதெய்வத்தையும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை வந்து கேட்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அடுத்த வருஷத்துக்குள்ள நடக்கணும், அடுத்த மாசி மகத்தன்னைக்கு நான் உனக்கு நன்றி சொல்றதுக்காக நான் வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க வந்து நல்லபடியா செய்யுங்க. திருமண தடை அது மாதிரி இருக்கு அப்படிங்கிறவங்க அம்பிகை அம்மன் கோயிலுக்கு போய் நீங்க வந்து அம்பிகைக்கு வந்து நீங்க வந்து ஒரு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி அம்பிகைக்கு பிடித்த பொருட்கள், மங்கள பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் வந்து விரைவில் வந்து நடக்கிறதுக்கு அது வந்து உதவும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நீங்க வந்து பித்ருதோஷமா இருக்கு அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இந்த மாசி மகத்தை தவற விட்டுறாதீங்க. புனித நீராடல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புனித நீராடலை வந்து நீங்க கண்டிப்பா செய்ய முடிஞ்சா செஞ்சிருங்க. ஏன்னா ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் வந்து போக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம புனித நீராடல் அப்படிங்கிறது. இந்த மாசி மகத்துக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை தான் வந்து பௌர்ணமி வந்து தொடங்குது.
பௌர்ணமி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்தியநாராயண பூஜை செய்யறவங்க கண்டிப்பா வந்து செய்யலாம். ஏன்னா பெருமாளுக்கு உகந்தது. குபேர லட்சுமி பூஜை செய்யறவங்க செய்யலாம். இது எல்லாமே வந்து நமக்கு நல்லபடியா வந்து அமையணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு வருகிற புதன்கிழமை மார்ச் 12ஆம் தேதி அதிகாலையிலிருந்தே நமக்கு தொடங்குறதுனால அன்று முழுவதுமே நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அன்னதானம் செய்யுங்க, யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதுவே வந்து நம்ம பித்ருதோஷத்தை போக்கும். காக்கைக்கு வந்து சாதம் வைங்க, ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு உணவளிங்க. கோமாதாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச தானத்தை வந்து பண்ணுங்க. யாராவது ரோட்ல வந்து பசியோட இருக்காங்க, முடியாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்க வந்து உங்க கையால வந்து உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு எல்லா நன்மைகளும் அந்த சிவ குடும்பத்தின் மூலமாகவும் நமக்கு அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா வந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம வேண்டுதல் அத்தனையும் அடுத்த மாசி மகத்துக்குள் நடக்கும் என்பது நிச்சயமான உறுதி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து இந்த வீடியோ like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.